திமுக காரங்க பல பேர் சொல்றாங்க, நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள், எங்களிடம் உங்க பூச்சாண்டி வேண்டாம், நாங்கள் மிசாவையே சந்தித்தவர்கள். மிசாவை பார்த்திருப்ப தம்பி, நீ அமித்ஷாவை இன்னும் பார்த்ததில்லை. ஒரு மூத்த தலைவர் சொல்றார், திமுகல பிஜேபி காரன் ரொம்ப வாலாட்டுறான் எங்ககிட்ட, இப்படியே தொடர்ந்து வாலாட்டினான்னா நாங்க ஏதோ இப்பெல்லாம் பொறுப்புல இருக்கமேன்னு கம்முன்னு இருக்கோம், நாங்க பழைய திமுகன்னா என்னன்னு பிஜேபி காரனுக்கு காட்ட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறான். ஒரு மூத்த தலைவர் சொல்றார், நாங்கள் பழைய திமுக என்னன்னு பிஜேபி காட்ட வேண்டியிருக்கும். அண்ணா நீங்க பழைய திமுக என்னன்னு காட்டுங்கண்ணே, நாங்களும் புதிய பிஜேபி என்னன்னு காட்டுறோம், நீங்க காட்டுங்க. பழைய திமுக என்னன்னு காட்டுங்க, நாங்களும் புதிய பிஜேபின்றதை காட்டுறோம். நீ கூவம் மணக்கிறதுன்னு சொன்னீங்கள, உங்க தலைவர் சொன்னார்ல, இப்ப கூவம் மணக்குதா? கூவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கலைஞர் முதலமைச்சரா வந்து, அவர் மகன் ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கூட இந்த கூவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் பிரதமராக வந்து 9 ஆண்டுகளில் இன்னைக்கு காசியில போய் கங்கை எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா. நான் இங்க இருக்கிற திமுக காரனுக்கே சவால் விட்டு சொல்றேன், நீ உங்க தலைவர் சொன்ன கூவம் மணக்கிறது கூவத்தையும் பாரு, எங்க தலைவர் சொன்ன கங்கையை தூய்மையாக்குவேன்னு சொன்ன கங்கையும் போய் பாரு. டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்கு இன்னைக்கு கங்கை காசியில. என் நண்பர் ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முன்னால காசிக்கு போயிட்டு வந்து சொன்னார், காசிக்கு போகணும்னா எதையாவது விட்டுட்டு வரணுமா? ஆமா, நீ எதைப்பா விட்டு வந்த? இனிமே காசிக்கு வரணும்ன்ற ஆசையை விட்டு வந்துட்டேம்மா. ஏன்னா அவ்வளவு அசுத்தம், அவ்வளவு கட்டிட குளறுபடிகள், குறுகலான தெருக்கள், அரையும் குறையுமா எரிந்த பிணத்தை எல்லாம் தூக்கி கங்கையில போட்டு விட்டுறோம், அந்த சரியா தகனம் பண்ணாம. எல்லாவற்றையும் மாற்றி, இடிபாடுகளை அகற்றி, தெருக்களை அகலப்படுத்தி, கங்கையை சுத்தப்படுத்தி, அங்க இருக்கிற கழிவுகள் வந்து கங்கை நீர்ல சேராமல் முழுமையாக ஃபென்ஸ் எல்லாம் போட்டு தடுத்து அப்படியே டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்கு இன்னைக்கு கங்கை. இன்னைக்கு அமெரிக்க அதிபரும் இந்திய அதிபரும் அப்படியே போட்டிங் போட்டு முல்லை மலர் மேலேன்னு ஒரு பாட்டு பாடிட்டு போகலாம், அப்படி இருக்கு கங்கை. இன்னைக்கு காசிக்கு வந்து பிஜேபி காரன் போக வேண்டாம், ஒரு திமுக காரனை காசிக்கு அனுப்புங்க, திரும்ப வரும்போது பிஜேபியில் சேர்ந்துருவான். மிஸ்டு கால் கொடுத்து, என்னங்க இப்படி மாறி போச்சு, எங்க கூவம் எங்க இருக்கு, உங்க காசி எங்க இருக்கு? இவன் கலைஞருக்கு கொண்டு வந்து அவர் நினைவா வங்கக்கடல்ல சிலை வைக்கிறேங்கிறான். கலைஞருக்கு வங்கக்கடல்ல பேனா வைக்கிறது, அந்த பேனாவை எங்கே வைக்கலாம்? கூவம் மணக்குதுன்னு சொல்லி ஏமாத்துனதுனால கூவத்துல வேணா வைக்கலாம் பேனா சிலை. அப்பதான் அந்த பேனா பார்த்துக்கிட்டே இருக்கும், ஐயோ எத்தனை பொய் சொன்னோம், நம்மளை இங்கே வந்து வச்சுட்டானே, இனிமேலாவது நம்ம மகனாவது அதை சரி பண்ணுவாரா சரி பண்ணுவாரான்னு அந்த பேனா ஏங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி வச்சிருக்கிறோம் கூவத்தை. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் கூட கூவம் குளிக்கும் நதி. இதே சென்னையிலிருந்து ஒருத்தர் லெட்டர் எழுதியிருக்காரு அவங்க தம்பிக்கு டெல்லியில, தம்பி இன்னைக்கு நம்ம வீட்டில் அப்பாவுக்கு திதி, நான் காலையில தான் கூவத்தில் போய் குளிச்சு கூவம் கரையிலே சிரார்த்தம் கொடுத்தேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார். போஸ்ட் கார்டு அந்த காலத்தில், ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும். 100 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் கூவம் குளிக்கும் நதியாக இருந்திருக்கு.
சிரார்த்தம் பண்ணும் நதியா, முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்ணலான்ற நதியா இருந்திருக்கு. இப்ப நீங்க கூவத்துல குளிச்சீங்கன்னா குளிச்சவனுக்கு தான் அப்ப அங்கேயே சிரார்த்தம் பண்ணிட வேண்டியதான். கதை முடிஞ்சது, அவ்வளவுதான். உள்ள மூழ்குவான், எந்திரிச்சு வரமாட்டான், அங்கேயே கதை முடிஞ்சிடும். அப்படி இருக்கு கூவம். நரேந்திர மோடி என்கிற பிரதமர் ஒருவர் வருவதற்கு முன்னால இந்தியா எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாதான் மோடி வந்து என்ன செய்தார் என்று நமக்கு தெரியும். 2014க்கு முன்னால, மோடி பிரதமராவதற்கு முன்னால மத்தியில 10 வருஷம் ஒரு ஆட்சி நடந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி. திமுகவை ஒரு ஆட்சியில வச்சுக்கிட்டு டெல்லியில ஆட்சி பண்ணா தேசம் எப்படி விளங்கிடும்னு நமக்கு தெரியும். காங்கிரஸ் பற்றாக்குறைக்கு 2 பேரும் சேர்ந்து ஆட்சி பண்ணாங்க. அந்த 10 வருஷ ஆட்சியில தான் ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க. அந்த 10 வருஷ ஆட்சியில தான் 2G ஊழல் வழக்கு வந்தது. 1,74,000 கோடி, 1 7 4 போட்டு வரிசையா சைவரா போட்டிருப்பான். அந்த டீ கடைகள் எல்லாம் அவனுக்கு 1,74,000 கோடின்னு இப்ப வாசிக்க தெரியாது நம்ம கிராமத்தில் உள்ளவனுக்கு. ஏ அப்ப எத்தனை சைவர் போட்டிருக்கான் அப்படின்னு சைவரா எண்ணுவான். 1 2 3 4 சைவரா எண்ணுவான். சைவரா என்னாலே அவ்வளவு நேரமாகும். அவ்வளவு பணத்தை கொள்ளையடித்தார்கள் 2G ஊழல்ல. காமன்வெல்த் விளையாட்டு விளையாடினாங்க, அதுல ஊழல் வந்தாங்க. நிலக்கரி பேரம், பூமிக்கு அடியில நிலக்கரி இருக்கு, அதை தோண்டினாலும் ஊழல். பூமிக்கு மேலதான் ஹெலிகாப்டர் பறக்குது, ஹெலிகாப்டர் பேர ஊழல். அதையும் தாண்டி இருக்கு 2G spectrum, விண்வெளி அலைக்கற்றை, அங்கேயும் ஊழல். திமுக ஆட்சி செய்தால் மண்ணிலும் ஊழல், விண்ணிலும் ஊழல், எங்கிலும் ஊழல். நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் 2009 அவர் டெல்லிக்கு போனார். தான் பேரனுக்கு என்னென்ன பதவி இலாக்கா வாங்கணும் என்பதற்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார். மன்மோகன் சிங் எல்லாம் பார்த்தார். பக்கத்துல இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. அங்கே யுத்தத்தை நிறுத்தச் சொல்லுங்கள், தமிழர்கள் உயிரை காப்பாற்றுங்கள் என்பதற்காக கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. தமிழர்கள் நலனில் அக்கறையோடு அவர் டெல்லிக்கு போல. தான் பெத்த புள்ளையும் பேர புள்ளையும் நல்லா இருக்கணும், நல்ல பதவி கிடைக்கணுன்றதுக்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார். அப்படிப்பட்ட கேவலமான அரசியல் திமுகவோட அரசியல். தங்கள் குடும்பம் தான் எல்லாமே. இதை வெட்கம் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஒத்துக்கிறார். ஆமா, நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம். இதை சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சரா? நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம், நாங்க குடும்பம் குடும்பமா போராட்டம் செஞ்சோம், நாங்க திமுக குடும்பம் குடும்பமா சிறைக்கு சென்றோம். கொஞ்சம் பொறுங்க, இனிமேலும் குடும்ப குடும்பமா தான் சிறைக்கு போக போறீங்க. இடி எல்லாம் இதுக்கு வந்திருக்கு. இன்னும் 2G வழக்கு ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த ஊழல் வழக்கு இன்னும் குடும்ப குடும்பமா தான் போக போறீங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் பிஜேபியில, உங்க கூட சேர்ந்து திமுக தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் குடும்பம் குடும்பமா சிறைக்கு போனானே, குடும்பம் குடும்பமா போராட்டம் பண்ணானே, குடும்பம் குடும்பமா போலீஸ்ல லத்தி அடி வாங்கினானே, குடும்பம் குடும்பமா லாக்கப்ல இருந்தானே, செத்து போனானே, வியர்வை சிந்தினானே. அவன் குடும்பம் எல்லாம் ஒருத்தரும் மந்திரி ஆகலையே, அவங்க குடும்பத்தை சார்ந்து யாரும் திமுக தலைவரா வரவில்லையே, அவங்க குடும்பத்துக்கு ஏதும் நல்லது நடக்கலையே. திரும்ப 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 ஐயா உங்க ஒரு குடும்பத்துக்கு தானே நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. முன்னால கலைஞர் சொல்வார், கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம் அப்படின்னு திமுக பத்தி சொல்வார். நம்ம கழகம் ஒரு குடும்பம். அவர் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது குடும்பம் தான் கழகமே. ஒரு குடும்பத்தை தாண்டி சிந்திக்க முடியாத இந்த பெரம்பூர்ல இருந்து நான் சவால் விட்டு சொல்றேங்க, பிஜேபி மேடையில அமித்ஷா வந்தார் போன மாசம். அவர் சொன்னார், வருங்காலங்களில் ஒரு தமிழன் பிரதமராக வர வேண்டும் என்று நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? கேட்டீங்களா? ஒரு தமிழன் பிரதமராக வர வேண்டும் என்று நினைக்கிறோம், விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம், வருவான் அப்படின்னு சொன்னார். அவர் ஏன் அப்படி சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு காரணம்? சதீஷுக்கு தெரியும். நான் முதலமைச்சர் ஆகணும்ன்றக்காக அப்படி சொன்னார். ராம ஸ்ரீனிவாசன் முதலமைச்சர் ஆகணும். அப்ப நான் எப்படி முதலமைச்சர் ஆவேன்? அண்ணாமலை பிரதமர் ஆயிட்டாருன்னா நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு. பல பேருக்கு அமித்ஷா அவர்கள் நான் எனக்காக தான் சொன்னார்னு தெரியாது உங்களுக்கு. பிஜேபி தான் நடக்கும். டீ விற்கிற ஒரு ஆளு பிரதமராக வர முடியும் என்பது பிஜேபி தான் நடக்கும். அப்படி அறிவித்து போனார் அமித்ஷா. இப்ப நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் முறையா ஒரு அறிவிப்பு கொடுங்க. என்ன? திமுகவின் தலைவராக கோபாலபுரத்து குடும்பத்தில் இல்லாத ஒருத்தர் திமுக தலைவராக வருவார். சொல்ல முடியுமா உங்களால? கோபாலபுரம் குடும்பம் சாராத ஒருத்தர் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார், வர வேண்டும் என்று இந்த கட்சி விரும்புகிறது. சொல்ல முடியுமா உங்களால? ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார் திமுக. சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சமூக நீதி, அதான சமூக நீதி. நீ கூட பிறந்த அக்கா கனிமொழி அக்காவே நீ முதலமைச்சராக்க மாட்டே, நீ என்கிட்ட பட்டியல் சமுதாயத்தை முதலமைச்சராக்குறது, சாதாரண மக்களை பத்தி எப்படி கவலைப்படுறது? அப்படி இந்த குடும்பமே அரசியல், இந்த குடும்பம் தான் கட்சி, இந்த குடும்பம் சொல்றது தான் கேட்கணும். இப்ப என்ன சொல்றோம் ஆட்சியில எம்எல்ஏ மந்திரி எல்லாம் போய் பாருங்க, ஏதோ கொஞ்ச நேரம் உங்களோட பேசுவாரு. இது கொஞ்சம் பெருசா போகுது, விஷயம் பெருசு ரொம்ப முக்கியம்னா, ஐயோ இதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, நீங்க மாப்பிள்ளையை பார்த்துருங்க, நீங்க மாப்பிள்ளையை பார்த்துருங்க. மாப்பிள்ளை யாரு? நீங்க மாப்பிள்ளையை போய் பாருங்க. ஏன்னா இவருக்கு அவ்வளவுதான் பவர், இவர் அவர் தான் டம்மி. உங்க ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருக்கார், ஆர்டி சேகரா, இந்த கூட்டத்தை பார்த்துருக்கிறார். இன்னைக்கு ராத்திரிக்கு அவருக்கு தூக்கம் போச்சு.
இந்த சண்முகம் பண்ண வேலை இந்த எம்எல்ஏ ஒரு வாரம் தூங்க விட மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி காரனுக்கு இவ்வளவு கூட்டமெல்லாம் வருது, மக்கள்லாம் வர்றாங்க, இவ்வளவு பிரம்மாண்டமா நிகழ்ச்சி பண்றான். எதிர்கட்சிகளே இல்லை என்று நினைத்திருந்தோம் இந்த பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில. பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு சிறப்பாக கூட்டம் நடத்துறீங்களா? பெரம்பூர் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் திமுகவை துடைத்து அரசியலிலிருந்தே உங்களை வெளியேற்றுவதுதான் எங்க வேலை. என்கிட்ட கேட்பாங்க, அண்ணா திமுகவும் தான் திமுகவை எதிர்க்கிறது, பிஜேபி தான் எதிர்க்கிறது, ரெண்டுக்கு என்னங்க வேறுபாடுன்னு கேட்பாங்க. அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற நினைக்குது, பிஜேபி திமுகவை அரசியலிலிருந்து அகற்ற நினைக்குது. ஏன்னா திமுக என்பது ஒரு தீய சக்தி. திமுக என்பது தமிழகத்திரை குட்டிச்சோராக்கின ஒரு கட்சி. திமுகவை தமிழனை அவமானப்படுத்திய கட்சி, தமிழை அவமானப்படுத்திய கட்சி திமுக. பாருங்க, சோழர்தம் செங்கோல் இந்திய புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் வைக்கப்பட்டுறாங்கல்ல. நம்ம சிதம்பரத்தை வந்து தில்லைன்னு சொல்லுவோம். தில்லைன்னு என்ன? சிதம்பரம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? தில்லை அம்பல நடராஜா, TM Soundararajan பாடியிருக்கார்ல. தில்லையில் பாடிய தேவாரத்தை தில்லியில் பாட வைத்தவர் ஐயா பிரதமர் மோடி. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் தேவாரமும் திருவாசகம் முழங்க, 22 சைவ ஆதீனங்கள் ஆசீர்வதிக்க, நமது ஓதுவார்கள் கோளறு பதிகம் பாட, இங்கே சோழர்தம் செங்கோல் இந்திய நாடாளுமன்றத்தில் பிரம்மாண்டமாக அங்கே வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல திமுக இருக்கணுமா இல்லையா? தமிழ் மொழிக்கு ஒரு பெருமை சேர்க்கப்படுகிற இடத்துல கனிமொழி இருக்கணுமா வேண்டாமா? நல்ல வேளை அந்த அக்கா இல்லை. ஆனாலும் அந்த செங்கோலுக்கை பிரதிஷ்டை பண்ண அந்த பூஜை செஞ்ச அந்த பூஜாரியை நாம் எல்லாம் பாராட்டணும். 19 தீய சக்திகள் வராம பிரமாதமா இங்க பூஜை போட்டிருக்காங்க. எந்த தீய திமுக எல்லாம் உள்ளே போக முடியாது. இப்ப மாத்திரம் இல்ல ஸ்டாலின் அவர்களே, வரக்கூடிய 24 தேர்தலுக்கு பிறகும் உங்கள் கட்சியிலிருந்து ஒருவர் கூட நாடாளுமன்றத்திற்கு நுழைய முடியாத அளவிற்கு அந்த செங்கோல் உங்களை விரட்டிடும், அடிச்சு விரட்டிடும். ஏன்னா அது தர்ம செங்கோல். அது பிஜேபி காரனா பார்த்தா விடும். இது என்ன பாராளுமன்றம்? வட சென்னையா? இந்த வட சென்னை பாராளுமன்றத்திலிருந்தும் ஒரு பாரதிய ஜனதா கட்சி எம்பி தான் நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க போறார். அதெல்லாம் மறுக்காதீங்க, நிச்சயமாக அதுதான் நடக்க போகிறது. அப்படி எங்கு பார்த்தாலும் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கு. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். பாவம் பொம்மை பிரதமர், வாய் பேச முடியாத ஊமை. அவருக்கு தாய்மொழி பஞ்சாபி தான், ஆனாலும் வாயை திறக்க மாட்டார். சோனியா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்வார்.
இந்த நாட்டில் கை நிறைய பணப்பொட்டியை வைத்துக் கொண்டு யார் வீட்டு கதவையும் எத்தனை மணிக்கும் தட்டலாம் என்பதுதான் காங்கிரஸ் திமுக ஆட்சியில் நடக்கும் போது வந்த நிலை. வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பத்தி என்ன ஒரு பிம்பம்? இந்திய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் ரொம்ப விரைவாக விலையாயிருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னா ராத்திரி 1 மணினா கூட கதவு திறக்கும். உனக்கு என்ன வேணும் இந்தா கையெழுத்து வாங்கிக்க. இது ஆட்சி. விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் இந்திய ஆட்சியாளர்கள், விலை போகக்கூடியவர்கள் இந்திய அரசியல்வாதிகள். பணத்தை வைத்துக் கொண்டு எவன்கிட்டையும் போய் விலைக்கு பேசலாம், நடத்தி காட்டலாம். ஒருத்தன் நான் நேர்மையானவன் பணம் வாங்க மாட்டேன்னு காங்கிரஸ்காரனோ திமுக காரனோ சொன்னா என்ன அர்த்தம்? 5000 கொடுக்குறேன் நான் நேர்மையானவன், 10,000 கொடுன்னு அர்த்தம். அப்பதான் அவருடைய நேர்மை என்னன்னு தெரியும். ரேட்டு கூட கேட்கிறான்னு அர்த்தம். அது வரைக்கும் நேர்மையா நடிப்பான். அந்த நிலையை மாற்றி 9 ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரே ஆட்சி இந்தியாவில் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. ஒரு குற்றச்சாட்டு இல்லை. எலெக்ஷனுக்கு முன்னாலே தோல்வியை ஒத்துக்கொண்டவே இந்த எதிர்கட்சி தான். நீ என்ன மக்களுக்கு செய்தி அனுப்புற? நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மோடி எதிர்ப்போம், 17 கட்சிகள் எதிர்ப்போம், இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நரேந்திர மோடியை பிரதமராக விடாமல் தடுப்போம். இதுதானே உனக்கு அரசியல். இதுவே மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? என்னடா ஒரு நரேந்திர மோடி எதிர்க்கிறதுக்கு 20 பேர் ஒண்ணு சேருவாங்கிற அந்த மனுஷன் அப்ப ரொம்ப பெரிய மனுஷன் போல் இருக்க நினைப்பாங்களா இல்லையா? ஒரு நரேந்திர மோடி ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சிக்கிறவருக்கு கூட 17 கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாதான் நீ பேசவே முடியும். பெங்களூர்ல கூட்டம் வச்சிருந்தான், மகாராஷ்டிரால பிரச்சனை ஆயிப்போச்சு. பிஜேபி பத்தி உங்களுக்கு புரியல. நீங்க லைட் ஆஃப் பண்ணா நாங்க ஃபீஸை புடுங்குற கட்சி. அப்படித்தான் ஒருத்தர் அமித்ஷா ஏர்போர்ட்டுக்கு வரும்போது லைட் ஆஃப் பண்ணாரு, மறுநாளே ஃபீஸை பிடுங்கியாச்சா இல்லையா? ஏன் கை தட்டுறீங்கன்னு தெரியல எனக்கு. அனில் ஓடிச்சு, ஃபீஸை பிடுங்குறோம். அப்படிதான் எதிர்கட்சி எல்லாம் கூடுவோம்னா அங்கே புட்டுக்குச்சு. மகாராஷ்டிரால அஜித் பவார் அப்படியே கட்சியை உடச்சு வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப மியா மியான்னு வெறும் வாயம் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன பண்றது தெரியல அவனுக்கு. இப்ப பெங்களூர்ல கூட்டம் வச்சிருக்கேன்னு சொல்றான். பெங்களூருக்கு நான் அந்த பெரம்பூர் மேடையிலிருந்து பேசுறேன். பெங்களூருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகக்கூடாது. ஏன்? மேகதாது அணையை கட்டி தீர்வோம் என்று சொன்ன காங்கிரஸ் ஆட்சி செய்கிற மாநிலத்தில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ளக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு துரோகம். காவிரி தண்ணீர் வந்தால்தான் தருவோம் என்று அங்கே DK Sivakumar துணை முதலமைச்சர் பேசியிருக்கிறார், திமிர்ல பேசியிருக்கிறார். அப்படி காவிரியில தண்ணீர் வேற வர மறுத்தால் தமிழகத்தினுடைய நிலை என்ன? மேகதாது அணை கட்டுவோம் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில போட்டிருக்காங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறமும் ஐயா ஸ்டாலின் அங்கே பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. எவ்வளவு பெரிய தப்பு. அதை அகற்றுங்கள், தேர்தல் அறிக்கையில் அது இருக்கக்கூடாது சொல்லியிருக்கணுமா இல்லையா திமுக?
இன்னைக்கு அந்த டி.கே. சிவகுமார் காவிரி பிரச்சனையில என்ன முடிவெடுப்பார்னு தெரியாதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கர்நாடகத்துக்குள்ள போகணும். பிஜேபி சார்பாக உங்களுக்கு நாங்கள் இதை முன்னாலே உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம். தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்க டி.கே. சிவகுமார்ட்ட பேசுவீங்களோ சீதாராமையாட்ட பேசுவீங்களோ அது உங்க காங்கிரஸுக்கு உங்களுக்கு இருக்கிற ஒப்பந்தம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு காவிரியிலிருந்து வர்ற தண்ணீர் ஒரு சொட்டு கூட குறைவதற்கு தமிழன் அனுமதிக்க மாட்டா. அதை இந்த பெரம்பூர் மேடையிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். அனுமதிக்க முடியாது. நமக்குரிய உரிமை வந்து தீரும். எப்படி மத்தியில நரேந்திர மோடி ஆட்சியும் கர்நாடகால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியும் நடந்த போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட வருவது நிறுத்தப்படவில்லை என்பதை நான் இந்த மக்கள் கூட்டத்துக்கு சொல்லிக்கிறோம். தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு எங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே வேற வேற வார்த்தைகள்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மேகதாது அணையை நாங்க கட்டுவோம்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது தமிழக மக்களுக்கான மிகப்பெரிய கஷ்டகாலம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படி எதிர்க்கட்சிகள் கூட்டணி என்பதே ஒரு பிசுபிசுத்து போன ஒரு விஷயம்.